அன்பான தேவ ஜனங்களுக்கு மேய்ப்பரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நல்வாழ்த்துகள். இன்றைய செய்தியின் தலைப்பு இயேசுவும் பிடிபட்ட விபச்சாரியும். உலகத்தில் உள்ள எல்லா பாவங்களிலும் ஒரு கொடுமையான பாவம் விபச்சாரம் செய்வது செய்வதும் வேசித்தனம் செய்வதும். இயேசு கிறிஸ்து மலைப்பிரசங்கத்தின் போது விபச்சாரம் செய்வதை வன்மையாக கண்டிக்கிறார். முதலில் விபச்சாரம் என்பது இன்னொருவனுக்கு உரிமையான ஒரு பெண்ணின் பெண்ணை தனதாக்கி கொண்டு அதை அந்த தாம்பத்த உறவு தாம்பத்திய உறவில் ஈடுபடுவது, இது வந்து விபச்சாரம் என்று வேதம் சொல்லுகிறது. லேவியராகமம் இருபது பத்தை வாசிப்பீர்களேயானால்,
ஒருவன் பிறனுடைய மனைவியோடு விபசாரம் செய்தால் பிறன் மனைவியோடு விபசாரம் செய்த அந்த விபசாரனும் அந்த விபச்சாரியும் கொலை செய்யப்பட கடவர்கள்.
இனி வேசித்தனம் என்பது பொருளுக்கு அல்லது பணயத்துக்கு தன் சரீரத்தை விற்று போடுவதை வேசித்தனம் என்று சொல்லுகிறது. எசேக்கியேல் பதினாறு முப்பத்தி மூன்று.
எல்லா வேசிகளுக்கும் பணயம் கொடுக்கிறார்கள். நீயோ உன் நேசர்கள் சுற்றுப்புறங்களிலிருந்து உன்னிடத்தில் வேசித்தனம் செய்ய வரும்படி அவர்களுக்கெல்லாம் நீயே பணயம் கொடுத்து அவர்களுக்கு வெகுமதிகளை தருகிறாய்.
இந்த விபச்சாரம், இந்த வேசித்தனம் இவைகள் தேவனால் எப்போது பேசப்பட்டது பேசப்பட்டது என்றால், இஸ்ரவேலர்களுக்கு தான் ஒரு தேவன் இருக்கும் பொழுதே அவர்கள் மற்ற தேவனை நோக்கி போவதை குறித்து சொல்லப்படும் பொழுது அவர் அவர்களை விபச்சாரமும் வேசித்தனம் செய்வதாக குறிப்பிடுவதாக குறிப்பிடுவதாக பழைய ஏற்பாட்டு காலத்தில் சொல்லப்பட்டிருக்கும். விபச்சாரமும் வேசித்தனமும் தேவன் விரும்பாதவை. இவைகளில் ஈடுபடுபவர்கள் பாவம் செய்தவர்களாய் நரக அக்கினியில் தள்ளப்படுவார்கள். இதற்கு எந்த சாய்ஸே கிடையாது. தேவனாகிய கர்த்தர் கொடுத்த பத்து கட்டளைகளில் ஏழாவது கட்டளையில் நேரடியாகவும் பத்தாவது கட்டளையில் மறைமுகமாகவும் இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏழாவது கட்டளை என்ன சொல்லுகிறது? யாத்திராகமம் இருபது பதினாலு அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, விபச்சாரம் செய்யாது இருப்பதாக. பத்தாவது கட்டளை என்ன சொல்லுகிறது? வாசியுங்கள், யாத்திராகமம் இருபது பதினேழு.
பிறனுடைய வீட்டை இச்சியாதிருப்பாயாக. பிறனுடைய மனைவியையும் அவனுடைய வேலைக்காரனையும் அவனுடைய வேலைக்காரியையும் அவனுடைய எருதையும் அவனுடைய கழுதையையும் பின்னும் பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக என்றார்.
மலைப்பிரசங்கத்தில் புதிய ஏற்பாட்டு காலத்தில் நடக்க வேண்டிய வழிகளை கட்டளைகளாக இயேசு கிறிஸ்து பிரசங்கித்து மத்தேயு ஐந்து இருபத்தி ஏழு இருபத்தெட்டில் சொல்லியிருப்பது,
விபசாரம் செய்யாதிருப்பாயாக என்பது பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோட விபசாரம் செய்தாயிற்று.
எந்த அளவு இயேசு கிறிஸ்து கடுமையாக விபசாரத்தையும் வேசித்தனத்தையும் அவர் எதிர்க்கிறார் அல்லது அவைகள் விரும்பாதவைகளாக இருக்கின்றன என்பதை அங்கு சொல்லப்படுகிறது. பார்ப்பவனே, இச்சையோடு ஒரு ஸ்திரியை பார்ப்பவனே அவளோடு விபச்சாரம் செய்தாகிவிட்டது என்று இந்த அளவிற்கு அவர் விபச்சாரம் இது செய்யக்கூடாது என்று சொல்லுகிறார். ஒரு ஸ்திரீ அடுத்தவனுடைய எந்த ஒரு உடைமைகளையும் நாம் விசுவாசிகள் பறித்து கொள்ளவோ அதன் மேல் இச்சை கொள்ளவோ கூடாது. தன் மனைவியை முகாந்திரம் இல்லாமல் தள்ளிவிடுதல் அவளை உபச்சாரம் செய்யப்படுத்துவதற்கு ஒப்பாகும் என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். தன் மனைவியை தள்ளிவிடுதல், அவள் இந்த மனைவி விபச்சாரத்தில் ஈடுபட்டால் என்று தெரிந்தால் ஒழிய அவளை தள்ளிவிடக்கூடாது, அதாவது விவாகரத்து செய்யக்கூடாது, செய்துவிடக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு ஐந்து முப்பத்தொன்னிலிருந்து முப்பத்தி ரெண்டு வரை வாசிப்பீர்களேயானால்
தன் மனைவியை தள்ளிவிடுகிற எவனும் தள்ளுதற் சீட்டை அவளுக்கு கொடுக்க கடவன் என்று உரைக்கப்பட்டது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், வேசிதன முகாந்திரத்தினால் ஒழிய தன் மனைவியை தள்ளிவிடுகிறவன் அவளை விபசாரம் செய்ய பண்ணுகிறவனாயிருப்பான். அப்படி தள்ளிவிடப்பட்டவளை விவாகம் பண்ணுகிறவனும் விபசாரம் செய்கிறவனாயிருப்பான்.
இங்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கும். இவைகளிலிருந்து எந்த அளவு இந்த வேசித்தனமும் இந்த விபச்சாரமும் தேவனால் அது நிராகரிக்கப்படுகிறது, இயேசு கிறிஸ்துவினால் அது பிரியமில்லாததாக இருக்கிறது. தன்னுடைய சீடர்களும் தன்னை உடையவர்களும் இந்த மாதிரியான காரியங்களில் ஈடுபடக்கூடாது என்பதை மிகவும் தெளிவாக சொல்லியிருக்கிறார். இனி வேசித்தனம் விபச்சாரம் செய்கிறவன் தன் சொந்த சரீரத்துக்கு எதிராக பாவம் செய்கிறான். எந்த ஒரு பாவமும் செய்தால் நீங்கள் சரீரத்துக்கு வெளியே தான் அதை செய்வீர்கள், பொய் சொல்றதோ கொலை செய்கிறதோ ஏதோ. ஆனால் இந்த விபச்சாரம் செய்யும் பொழுது உங்கள் சரீரத்துக்குள்ளேயே நீங்கள் பாவம் செய்கிறீர்கள், உங்களுக்குள்ளே நீங்கள் பாவம் செய்கிறீர்கள். நீங்கள் மட்டுமில்லை, இன்னொரு சரீரமும் அதோடு சேர்ந்து பாவம் செய்கிறது. ஒன்று கொரிந்தியர் ஆறு பதினைந்திலிருந்து இருபது வாசிப்பீர்களேயானால்,
உங்கள் சரீரங்கள் கிறிஸ்துவின் அவயங்கள் என்று அறியீர்களா? அப்படி இருக்க நான் கிறிஸ்துவின் அவயங்களை வேசியின் அவயங்களாக்கலாமா? அப்படி செய்யலாகாதே. வேசியோடு இசைந்திருக்கிறவன் அவளுடனே ஒரே சரீரமாயிருக்கிறான் என்று அறியீர்களா? இருவரும் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள் என்று சொல்லி இருக்கிறதே.
அப்படியே கர்த்தரோடு இசைந்திருக்கிறவனும் அவருடனே ஒரே ஆவியாயிருக்கிறான். வேசித்தனத்திற்கு விலகியோடுங்கள். மனுஷன் செய்கிற எந்த பாவமும் சரீரத்துக்கு புறம்பாயிருக்கும். வேசித்தனம் செய்கிறவனோ தன் சுய சரீரத்திற்கு விரோதமாய் பாவம் செய்கிறான். உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா? கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவர்களாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள்.
கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்கள், நீங்க கிரயம் கொடுத்து வாங்கப்பட்டீர்கள். அவருடைய இரத்தத்தை கொடுத்து கிரயமாக கொடுத்து உங்களை வாங்கியிருக்கிறார். அவருக்கு சொந்தமான சரீரம், அதை அழிப்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது என்று இங்கு சொல்லுகிறார். இனி வேசித்தனத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள ஞானி சாலோமன் சொல்லும் சில அறிவுரைகளை கேட்கலாம். சாலோமன் தேவ அவன் பாவியாய் போய்விட்டாலும் அவன் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டு அவன் மூலமாக அவன் விஸ்டம், அதாவது ஞானத்தை அடைந்தவன். அவன் எழுதிய நீதிபதிகள் நீதிமொழிகளிலிருந்து சிலவற்றை பார்க்கலாம். நீதிமதி ஆறு இருபதிலிருந்து இருபத்தி ஒன்பது வரை வாசிப்பீர்களே ஆனால்,
என் மகனே, உன் தகப்பன் கற்பனையை காத்துக்கொள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. அவைகளை எப்பொழுதும் உன் இருதயத்திலே அணிந்து அவைகளை உன் கழுத்திலே கட்டிக்கொள். நீ நடக்கும்போது அது உனக்கு வழிகாட்டும், நீ படுக்கும் அது உன்னை காப்பாற்றும், நீ விழிக்கும் போது அது உன்னோடே சம்பாஷிக்கும். கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிட்சையே ஜீவ வழி. அது உன்னை துன்மார்க்க ஸ்திரீக்கும் இச்சகம் பேசும் நாவையுடைய பரஸ்திரீக்கும் விலக்கி காக்கும். உன் இருதயத்திலே அவள் அழகை இச்சியாதே, அவள் தனிமைகளினால் உன்னை பிடிக்க விடாதே. வேசி நிமித்தம் ஒரு அப்பத்துணிக்கையும் இறக்க வேண்டியதாகும். விபசாரியானவள் அருமையான உயிரை வேட்டையாடுகிறாள். தன் வஸ்திரம் வேகாமல் மடியிலே எவனாவது நெருப்பை வைத்துக் கொள்ள கூடுமோ? தன் கால் சுடாமல் எவனாவது தழலின் மேல் நடக்க கூடுமோ? பிறனுடைய மனைவியினிடத்தில் பிரவேசிப்பவனும் அப்படியே அவளை தொடுகிற எவனும் ஆக்கினைக்கு தப்பான்.
சொல்லுவான், அடுத்தவனுடைய மனைவியை தொடுகிறவனும் அவளோடு உபச்சாரம் செய்தாகிவிட்டது என்று கடைசியாக சொல்லப்பட்டிருப்பான். அவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். விபச்சாரத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீயை அவர் மேல் குற்றம் சுமத்தும்படிக்காக இயேசு கிறிஸ்துவிடம் தண்டனை வழங்கும்படி கொண்டு வந்தார்கள். இது ஒரு இன்சிடென்ட் எல்லாருக்கும் தெரிந்தது. யோவான் எட்டாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டது. ஆனால் அது என்ன என்கிற அதனுடைய கண்டென்ட்டை பார்க்கலாம். யோவான் எட்டு ரெண்டிலிருந்து பதினொன்று வரை வாசிப்பீர்களே ஆனால்,
மறுநாள் காலையிலே அவர் திரும்பி தேவாலயத்திற்கு வந்தபோது ஜனங்கள் எல்லாரும் அவரிடத்தில் வந்தார்கள். அவர் உட்கார்ந்து அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார்.
அப்பொழுது விபசாரத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீயை வேத பாரகரும் பரிசேயரும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவளை நடுவே நிறுத்தி, போதகரே, இந்த ஸ்திரீ விபசாரத்தில் கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்டாள். இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று மோசே நியாய பிரமாணத்தில் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறாரே, நீர் என்ன சொல்லுகிறீர் என்றார்கள். அவர் மேல் குற்றம் சுமத்துவதற்கான காரணம் உண்டாகும் பொருட்டு அவரை சோதிக்கும்படி இப்படி சொன்னார்கள். இயேசுவோ குனிந்து விரலினால் தரையிலே எழுதினார். அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக் கொண்டிருக்கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லி அவர் மறுபடியும் குனிந்து தரையிலே எழுதினார். அவர்கள் அதை கேட்டு தங்கள் மனசாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டு பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள். இயேசு தனித்திருந்தார். அந்த ஸ்திரீ நடுவே நின்றாள். இயேசு நிமிர்ந்து அந்த ஸ்திரீயை தவிர வேறொருவரையும் காணாமல், ஸ்திரீயே, உன்மேல் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே? ஒருவனாகிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்றார். அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார்.
இது நடந்தது என்னவென்றால், அந்த ஸ்திரீ செய்தது பாவம், அவனும் பாவம் செய்தான், அவளோடு விபச்சாரம் செய்தவனும் பாவம், இரண்டு சரீரங்களும் பாவத்திற்குள்ளானது. ஆனால் அவள் தன் பாவத்தை ஏற்றுக்கொண்டு விட்டாள். அவள் மண்டியிட்டு தேவனுக்கு முன்னால் தன்னை தன் தலையை சாய்த்து தான் பாவி, தான் விபச்சாரம் செய்தேன் என்று இயேசுவுக்கு முன்னால் ஒப்புக்கொண்டு விட்டாள். அவள் தன்னை தாழ்த்தி அதை ஏற்றுக்கொண்டதினால் அவளுக்கு அந்த பாவம் அங்கு மன்னிக்கப்படுகிறது. வேதபார பரிசேயர்கள் நியாயப்பிரமாணத்தின் அடிப்படையில் அவரை சோதித்தனர். இதை ஒரு காரியமாக வைத்துக்கொண்டு அவர்கள் இயேசு கிறிஸ்துவை சோதிக்கிறார்கள். எந்த ஒரு யூதர்களானாலும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவருடைய தேவனுடைய குமாரன் என்று ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் ஆகவே பயங்கரமாக அவரை சோதித்து அவர் பொய் சொல்லுகிறார் என்பதை நிரூபிப்பதற்காக அவர் ஒரு சில கேள்விகளை கேட்கின்றனர். அவர் அவர்கள் அதை நியாயப்பிரமாணத்தின் வழியாக கேட்கிறார்கள். இயேசு கிறிஸ்து ஆவியின் பிரமாணத்தின் அடிப்படையில் அவர்கள் பதில் சொல்லுகிறார். அது என்ன என்பதை பார்ப்போம்.
வியாமா வியா வேத பிரமாணத்தின்படி, அதாவது நியாய பிரமாணத்தின்படி அந்த ஸ்திரீ பாவம் செய்தாள், ஆகையால் அவள் கல் அவளை கல்லறியுங்கள் என்று சொல்லியிருந்தால் கல்லறிந்து கொல்லப்பட வேண்டும் என்று மோசே எழுதி வைத்திருக்கிறார் நியாய பிரமாணத்திலே. அவர் இயேசுவும் அதே மாதிரி அவளை கல்லெறிந்து கொன்று விடுங்கள் என்று சொல்லியிருந்தால் அவள் நியாய பிரமாணத்தை ஏற்றுக்கொண்டதா அதன்படி நடக்கிறதாக அர்த்தம். ஆனால் ஒரு உயிரை எடுப்பதற்கு எவனுக்கும் அதிகாரம் கிடையாது ராயனை தவிர. அப்படியானால் அவளை கல்லெறிந்து கொல்லுங்கள் என்று உத்தரவிட்டு அவளை எறிந்து கொன்று விட்டார்களே ஆனால் உடனே ராயனிடம் போய் சொல்வார்கள், இவன் இவளை கொன்று விட்டான், நீ செய்யக்கூடிய காரியத்தை அவன் செய்து விட்டான் என்று இவர் மேல் பழியை போட்டு இவரை சிறையில் அடைப்பார்கள். இதற்காக அந்த கேள்வியை கேட்டார். அடுத்ததாக இதற்கு பதில் சொல்லுகிறார். அவளை விட்டு விடுங்கள் என்று ஒரு சொல்லும் இது இது ஒரு வகையான. அடுத்தது அவளை விட்டு விடுங்கள் என்று சொன்னால், ஏ இப்படி நாம் கல்லறிந்து கொல்லுங்கள் என்றால் அவரை கொல்வதற்கு சமமாகிவிடுமே என்று இயேசு நினைத்திருந்தார். அடுத்த கேள்வியை அவர்கள் கேட்கிறார்கள். அவளை விட்டு விடுங்கள் என்று இயேசு சொல்வாரே ஆனால் இது நியாயப்பிரமாணத்திற்கு எதிரானது. அப்படி எங்கேயும் சொல்லப்படவில்லை. மோசேயின் பிரமாணத்தை அவர் மீறியதால் ஆலோசனை சங்கத்து முன்னால் அவரை கொண்டு போய் நடத்தி ஆலோசனை சங்கத்தின் முன்னால் மோசேயின் பிரமாணத்தை மீறிவிட்டார், ஆகையால் இவர் தண்டனைக்குரியவர் என்று இவரை குற்றப்படுத்துவார்கள். ரெண்டு விதமாக குற்றப்படுத்துவார்கள். நியாய பிரமாணத்தின்படி செய்தாலும் அவர் குற்றமாவார். நியாய பிரமாணத்தின்படி செய்யாமல் மனிதனுடைய அந்த கரிசனையில் அவர் செய்தாலும் அவர் குற்றமாக்கப்படுவார். ஆனால் இவர் என்ன சொன்னார்? ஆவி பிரமாணத்தின் அடிப்படையிலே யார் உங்களில் ஒருவன் குற்றமில்லாதவனாக இருக்கிறானோ, எவனுடைய ஆவி குற்றமில்லாததாக இருக்கிறதோ அவன் முதன் மேல் அவள் கல்ல முதலில் அவள் மேல் கல்லறியட்டும். இந்த பிரமாணத்தின் வார்த்தையை கேட்ட பொழுது நீதி நியாயப்பிரமாணத்தை கொண்டு வந்த வேதபாரகர்களும் பரிசேயர்களும் மற்றவர்களும் கற்களை கீழே போட்டு போய்விட்டார்கள் என்று நாம் பார்க்க வேத வாசிக்கிறோம். இனி வேசித்தனத்தினாலோ விபச்சாரத்தினாலோ கெட்டுப்போன பிரபலங்கள் நல்லா வளர்ந்துகிட்டு இருப்பாங்க. இந்த நாட்களிலே அநேக செய்திகள் வந்து கொண்டே இருக்கும். நியாயப்பிரமாண இது விபச்சாரத்தினாலோ வேசித்தனத்தினாலோ கெட்டு போன கெட்டுப்போன பெரிய அரசியல்வாதிகளோ பெரிய நியாயாதிபதிகளோ பெரிய பொசிஷனில், அதாவது அதிகாரத்தில் இருப்பவர்களை பற்றி நாம் அடிக்கடி வாசிக்கிறோம்.
ஒன்று, நாம் இங்கு சிம்சோன் என்ற நியாயாதிபதியை பார்க்கிறோம். மகாபலமுடையவன். அவன் இஸ்ரவேலர்களை மீட்பதற்காகவே தேவனால் படைக்கப்பட்டவன். எவ்வளவோ முயற்சி செய்தும் சிம்சோனை பெலிஸ்தரால் கைது செய்ய முடியவில்லை. சிம்சோன் பெலிஸ்தர்களுக்கு குடத்தில் கொடுத்து கொண்டே இருந்தான். பெலிஸ்தர்களுடைய பயிர்கள்லாம் வளர்ந்திருக்கும் போதில் எரிச்சு போடுவான். பெலிஸ்தர்களை கண்டால் அவர்கள் மேல் அவன் அக்ரோஷமாக இறங்குவான். பெலிஸ்தர்களால் இவனை பிடிக்கவே முடியவில்லை. இவனுடைய பலம் அவ்வளவாக இருந்தது. அதையெல்லாம் நீங்கள் நியாயாதிபதிகள் பதினாறில் வாசித்து பார்ப்பீர்களே ஆனால் தெரியும். அப்படி இருந்தவனை எப்படி பிடிப்பது? இந்த சிம்சோன் ஒரு ஒரே ஒரு வீக்னஸினால் ஒரு ஸ்திரீயோடு, ஒரு பெண்ணின் மேல் ஆசை வைத்து அவளை அவள் பைசா, அதாவது பொருளுக்காக ஆசைப்பட்டதினால் அவளை வேசி என்று நாம் சொல்லலாம். அந்த வேசியோடு போய் அவன் சேர்ந்தான். அந்த காரணத்தை அதன் மூலமாகவே அவனை அவர்கள் பிடிப்பதற்காக முயற்சி செய்தார்கள். என்ன செய்தார்கள்? நியாயாதிபதிகள் பதினாறு பதினைந்திலிருந்து இருபத்தி ஒன்று வரை நீங்கள் வாசிப்பீர்களேயானால்,
அப்பொழுது அவள் அவனை பார்த்து, உன் இருதயம் என்னோடு இராதிருக்க உன்னை நேசிக்கிறேன் என்று நீ எப்படி சொல்லுகிறாய்? நீ இந்த மூன்று விஷயம் என்னை பரியாசம் பண்ணினாய் அல்லவா? உன்னுடைய மகாபலம் எதினாலே உண்டாயிருக்கிறது என்று எனக்கு சொல்லாமற் போனாயே என்று சொல்லி இப்படி அவனை தினம் தினம் தன் வார்த்தைகளினாலே நெருக்கி அலட்டி கொண்டிருக்கிறதினால் சாகத்தக்கதாய் அவன் ஆத்துமா விசனப்பட்டு தன் இருதயத்தை எல்லாம் அவளுக்கு வெளிப்படுத்தி, சவரகன் கத்தி என் தலையின் மேல் படவில்லை, நான் என் தாயின் கர்ப்பத்தில் பிறந்தது முதல் தேவனுக்கென்று நசரேயனானவன், என் தலை சிரைக்கப்பட்டால் என் பலம் என்னை விட்டு போம், அதனாலே நான் பலட்சியமாகி மற்ற எல்லா மனுஷரை போலும் ஆவேன் என்று அவளிடத்தில் சொன்னான். அவன் தன் இருதயத்தை எல்லாம் தனக்கு வெளிப்படுத்தினதை தெலீலாள் கண்டபோது அவள் பெலிஸ்தரின் அதிபதிகளுக்கு ஆள் அனுப்பி, இந்த ஒரு விசை வாருங்கள், அவன் தன் இருதயத்தை எல்லாம் எனக்கு வெளிப்படுத்தினான் என்று சொல்ல சொன்னாள். அப்பொழுது பெலிஸ்தரின் அதிபதிகள் வெள்ளி காசுகளை தங்கள் கையிலே எடுத்துக்கொண்டு அவளிடத்துக்கு வந்தார்கள். அவள் அவனை தன் மடியிலே நித்திரை செய்ய பண்ணி ஒருவனை அழைத்து அவன் தலைமயிரின் ஏழு ஜடைகளையும் சிரைப்பித்து அவனை சிறுமைப்படுத்த தொடங்கினாள். அவன் பலம் அவனை விட்டு நீங்கிற்று. அப்பொழுது அவள், சிம்சோனே, பெலிஸ்தர் உன்மேல் வந்து விட்டார்கள் என்றாள். அவன் நித்திரை விட்டு விழித்து கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அறியாமல் எப்போதும் போல உதறி போட்டு வெளியே போவேன் என்றான். பெலிஸ்தர் அவனை பிடித்து அவன் கண்களை பிடுங்கி அவனை காசாவுக்கு கொண்டு போய் அவனுக்கு இரண்டு வெண்கல விலங்கு போட்டு சிறைசாலையிலே மாவரைத்துக் கொண்டிருக்க வைத்தார்கள்.
ஒரு ரகசியத்தை அவன் சொல்லக்கூடாது இருந்ததோ, அவன் நசரேயன், நசரேய விரதம் இருக்கக்கூடியவன் முடிவில் சவரங்கத்தி படக்கூடாது, எந்த விதமான திராட்சை ரசத்தினுடைய ரசமோ அல்லது ராத்தை செடியிலிருந்து வரக்கூடிய எந்த ஒரு காரியத்தையும் அவன் புசிக்க கூடாது. இந்த ஒரு உண்மையை, இந்த அதனால்தான் அவனுடைய பலம் இருந்தது. இந்த ஒரு உண்மையை அந்த வேசியின் ஆசையினால் அவன் கக்கி விடுகிறான். பாருங்கள், இவன் என்ன இழந்து போகிறான். அப்படி அவன் இழந்து போனதை அவள் கண்டு போனதை அவள் கண்டுபிடித்து விட்டதால் இதன் மூலம்தான் அவனுடைய பலம் இருக்கிறது. அவன் அசரையனாக இருக்கிறான், ஆகவேதான் பலம் இருக்கிறது. அந்த முடியை நாம் கத்து கத்தரித்து விட்டாமானால் தேவனுடைய பலம் அவன் அவனிடமிருந்து போய்விடும் என்பதை உணர்ந்தவர்களாக உணர்ந்தவளாக அதை செய்கிறாள். ஆகையினால் முட்டாள்தனமாக வேசித்தனத்தினால் தன் பெரிய பலத்தை அவன் இழந்து போனான் என்று நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக சுருக்கமாக ஒரு சில காரியங்கள். போர் வீரன் உரியாவின் மனைவியாகிய பத்சேபாளோடு விபசாரம் செய்து மட்டும் செய்தது மட்டுமின்றி அவளை மனைவியாக அடைவதற்காக அவளுடைய கணவன் உரியாவையும் போர்க்களத்திலே கொலை செய்து பாவியானான் பேதுரு தாவீது. தாவீது தேவனுடைய மனிதன். அவன் எப்பொழுதும் தேவனோடே இருந்தான், தேவனுக்கு பிரியமானவனாக இருந்தான். தேவனுக்காகவே அவன் எல்லா காரியங்களையும் செய்தான். அவருடைய கேட்டுதான் எல்லாம் செய்வான். அப்படிப்பட்டவன் பத்சேபாள் என்ற ஒரு பெண்ணின் அழகில் மகிழ்ந்து அவள் இன்னொருவனுடைய மனைவி. அதன் நிமித்தமாக அவன் தேவனுடைய ஆசீர்வாதத்தையும் தேவனுடைய கிருபையையும் அவன் இழந்து போனவனாய் இழந்து போனவனாகி அவன் ஒரு பாவியாக அவர் முன்னால் நடத்தப்படுகிறான். ரெண்டு சாமுவேல் பதினொன்று ஒன்றிலிருந்து நாலு வரை வாசிப்பீர்களே ஆனால்,
மறு வருஷம் ராஜாக்கள் யுத்தத்திற்கு புறப்படும் காலம் வந்தபோது தாவீது யோவாபையும் அவனோடே கூட தன் சேவகரையும் இஸ்ரவேல் அனைத்தையும் அம்மோன் புத்திரரை அழிக்கவும் ரப்பாவை முற்றுகை போடவும் அனுப்பினான். தாவீதோ எருசலேமில் இருந்து விட்டான். ஒரு நாள் சாயங்காலத்தில் தாவீது தன் படுக்கையிலிருந்து எழுந்து அரமனை உப்பரிகையின் மேல் உலாத்திக் கொண்டிருக்கும் போது ஸ்நானம் பண்ணுகிற ஒரு ஸ்திரீயை உப்பரிகையின் மேலிருந்து கண்டான். அந்த ஸ்திரீ வெகு சௌந்தரியவதியாயிருந்தாள். அப்பொழுது தாவீது அந்த ஸ்திரீ யார் என்று விசாரிக்க ஆள் அனுப்பினான். அவள் எலியாவின் குமார்த்தியும் ஏத்தியனான உரியாவின் மனைவியுமாகிய பத்சேபாள் என்றார்கள். அப்பொழுது தாவீது ஆள் அனுப்பி அவளை அழைத்து வர சொன்னான். அவள் அவனிடத்தில் வந்தபோது அவளோடே சயனித்தான். பிற்பாடு அவள் தன் தீட்டு நீங்கும்படி சுத்திகரித்துக் கொண்டு தன் வீட்டுக்கு போனாள்.
எப்படி அவன் இந்த விபச்சாரத்தில் ஈடுபட்டான் என்பதை இங்கு சொல்லப்பட்டிருக்கும். இனி உரியாவின் மனைவியை தனதாக்கிக் கொள்வதற்காக உரியாவை போரிலே மரித்து போகும்படி தாவீது ராஜா செய்தான். முதலே உபச்சாரம் செய்தான் என்பதை பார்த்தோம். புது கொலை செய்கிறான். அந்த உபச்சாரம் எதை தூண்டுகிறது பாருங்கள். பெண் ஆசையினால் அவன் எப்படியாவது அவளை அடைந்து விட வேண்டும். அவளுடைய கணவன் உயிரோடு இருக்கும் வரை அது முடியாத காரியம். ஆகையால் அவனை போர்க்களத்திலே கொன்று விட வேண்டும் என்று தனது தளபதி யோவாபினுடன் சேர்ந்து அவனை கொலை செய்தான். ரெண்டு சாமுவேல் பதினொன்று பதினாலிருந்து பதினேழு வரை வாசிப்பீர்களேயானால்,
காலமே தாவீது யோவாபுக்கு ஒரு நிருபத்தை எழுதி உரியாவின் கையில் கொடுத்து அனுப்பினான். அந்த நிருபத்திலே, மும்முரமாய் நடக்கிற போர் முகத்திலே நீங்கள் உரியாவை நிறுத்தி அவன் வெட்டுண்டு சாகும்படிக்கு அவனை விட்டு பின்வாங்குங்கள் என்று எழுதியிருந்தான். அப்படியே யோவாப் அந்த பட்டணத்தை சூழ காவல் போட்டிருக்கையில் பராக்கிரமசாலிகள் இருக்கிறார்கள் என்று தான் அறிந்த இடத்தில் உரியாவை நிறுத்தினான். பட்டணத்து மனுஷர் புறப்பட்டு வந்து யோவாபோடே யுத்தம் பண்ணுகையில் தாவீதின் சேவகராகிய ஜனத்தில் சிலர் பட்டார்கள். ஏத்தியனாகிய உரியாவும் செத்தான்.
உரியாவை கொலை செய்துவிட்டு தாவீது அவன் மனைவியை தன்னுடைய மனைவியாக்கி கொண்டான். இது தேவனுக்கு கோபம் மூட்டியதா இருந்தது. தேவனுக்கு தாவீதுக்கு இந்த பாவ நிமித்தம் தேவன் கொடுத்த தண்டனை மிகவும் மோசமான ஒரு தண்டனையை கொடுத்தார். அவன் தன்னுடையவன், அவன் தன்னை விரும்புகிறவன், பிரியமானவன், தன்னுடைய விசுவாசி எல்லாம் சரிதான். ஆனால் அவன் செய்த அந்த பாவத்துக்கு ரெண்டு பாவம், ஒன்று கொலை செய்தான், இன்னொன்று உபச்சாரம் செய்தான். இந்த ரெண்டு காரியத்திற்கு காரியத்திற்காகவும் அவன் கொடுத்த தண்டனையை ரெண்டு சாமுவேல் பதினொன்று இருபத்தி ஆறு இருபத்தி ஏழை வாசிப்பீர்களே ஆனால் தெரியும்.
தன் புருஷனாகிய உரியா செத்தான் என்று அவன் மனைவி கேள்விப்பட்ட போது அவள் தன் நாயகனுக்காக இழவு கொண்டாடினாள். துக்க நாள் சென்ற பின்பு தாவீது அவளை அழைத்து அனுப்பி தன் வீட்டிலே சேர்த்து கொண்டான். அவள் அவனுக்கு மனைவியாகி அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். தாவீது செய்த இந்த காரியம் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாததாயிருந்தது.
இங்கு அந்த தேவன் கொடுத்த தண்டனை தனது மகனாலேயே, அப்சலோமின் தன் மகனாலேயே அவன் விரட்டி அடிக்கப்பட்டான். எப்படி இன்னொருவனுடைய மனைவியை இவன் எடுத்துக்கொண்டானோ அதே போல தாவீதினுடைய மனையாட்டிகள் அத்தனை பேரையும் அவனுடைய மகனாகிய அப்சலோம் சூரியனின் கீழே அவர்களை அவர்களோடு தாம்பத்திய உறவில் ஈடுபட்டான். இது தேவனால் தாவீதுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை. என்றாலும் அவனுடைய அந்த விசுவாசத்தின் மூலமும் அவன் தனக்காக செய்ததின் மூலம் செய்த காரியங்களுக்காகவும் தேவன் அவனை மரித்து போகாமல் உயிரோடே வைத்தார். இனி ஒரு காரியத்தை சொல்லி முடிக்கிறேன். ஏரோது ராஜா தன் சகோதரன் மனைவியை வைத்து கொண்ட கொண்டதை யோவான் ஸ்நானன் ஏரோதுக்கு உணர்த்திய பொழுது அவனுக்கு கோபம் உண்டாகி அவனை பிடித்து சிறையிலே அடைத்தான். ஆனால் அந்த மனைவி, அந்த த சகோதரனின் மனைவியாகிய ஏரோதியாள் அவனை பழிவாங்கும் நோக்கத்தோடு அவள் தருணத்தை காத்திருந்தாள். ஏரோது ராஜாவின் பிறந்த நாள் வந்த பொழுது ஏரோதியாளின் மகளை நடனமாடச் செய்து, அப்பொழுது ஏரோது சந்தோஷமடைந்து அந்த ஏரோதின் ஏரோதியாளின் மகளை பார்த்து, உனக்கு எது வேண்டுமானாலும் தருகிறேன் என்று கேட்ட பொழுது அவள் அந்த குழந்தையை நோக்கி, எனக்கு யோவான் ஸ்நானின் தலையை ஒரு தாளத்திலே தாரும் என்று கேட்க சொன்னாள். பாருங்கள், அந்த விபச்சாரமும் அந்த வேசித்தனமும் அந்த தனதில் இல்லாத மற்றவர்களோடு உணர்வு செய்யக்கூடிய காரியத்தின் மூலம் வருகிற அந்த கோபத்தை பாருங்கள். அதன்படி நடந்தது. மத்தேயு பதினாலு மூன்றிலிருந்து பத்து வரை வாசிப்பீர்களே ஆனால்,
ஏரோது தன் சகோதரனாகிய பிலிப்புவின் மனைவி ஏரோதியாளின் நிமித்தம் யோவானை பிடித்து கட்டி காவலில் வைத்திருந்தான். ஏனெனில் நீர் அவளை வைத்துக் கொள்வது நியாயமல்லவென்று யோவான் அவனுக்கு சொல்லியிருந்தான். ஏரோது அவனை கொலை செய்ய மனதாயிருந்தும் ஜனங்கள் அவனை தீர்க்கதரிசி என்று எண்ணினபடியால் அவர்களுக்கு பயந்திருந்தான். அப்படி இருக்க ஏரோதின் ஜென்ம நாள் கொண்டாடப்படுகிற போது ஏரோதியாளின் குமார்த்தி அவர்கள் நடுவே நடனம் பண்ணி ஏரோதை சந்தோஷப்படுத்தினாள். அது நிமித்தம் அவன், நீ எதை கேட்டாலும் தருவேன் என்று அவளுக்கு ஆணையிட்டு வாக்கு கொடுத்தான். அவள் தன் தாயினால் ஏவப்பட்டபடியே யோவான் ஸ்நானனுடைய தலையை இங்கே ஒரு தாளத்திலே எனக்கு தாரும் என்று கேட்டாள். ராஜா துக்கமடைந்தான். ஆகிலும் ஆணையின் நிமித்தமும் பந்தியில் கூட இருந்தவர்களின் நிமித்தமும் அதை கொடுக்க கட்டளையிட்டு ஆள் அனுப்பி காவற்கூடத்திலே யோவானை சிரசேதம் பண்ணுவித்தான்.
இவன் இப்படி யோவான் ஸ்நானனின் தலையை தாளத்திலே கொண்டு வந்தது மக்களுக்கு பிடித்தமில்லாததாக இருந்தது. அந்த ஏரோது ராஜா கெட்ட பெயரை மக்களிடமிருந்து மட்டுமல்ல தேவனிடமிருந்தும் அதை சம்பாதித்துக் கொண்டான். இனி விபச்சாரம் வேசித்தனம் இரண்டும் மோசமான பாவங்களில் ஒன்று. தேவன் இதை வெறுக்கிறார். இதை செய்கிறதை அவர் அனுமதிப்பதில்லை. பெரிய தண்டனைக்குள்ளாகிறார். ஆகவே எந்த ஒரு மனிதனும் அவன் விசுவாசியானாலும் விசுவாசி இல்லாதவனானாலும் அவன் இந்த காரியங்களில் ஈடுபடாமல் இருக்கும்படி தேவன் எல்லோருக்கும் சேர்ந்து கட்டளையிடுகிறார். அப்படி ஒவ்வொருவரும் வேசித்தனத்தையும் விபச்சாரத்தையும் விட்டு ஓடுங்கள் என்று வேதத்தில் சொல்லி இருக்கப்படி ஒவ்வொருவரும் அந்த பாவத்திலிருந்து விடுபட்டு ஓட வேண்டும். இப்படி ஒவ்வொருவரும் அதை விட்டு ஓடுவதற்கு, அதை விட்டு விலகுவதற்கு தேவன் தானே உங்களுக்கு அந்த சக்தியை கொடுப்பாராக. அன்பான பிதாவே, ஆமீன்.